குடியரசு தின கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், தலைவர்களின் சிலைகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை மற்றும் பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்க உள்ளார். குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் மகாத்மா காந்தி, நேரு, பாரதியார், வ உ சி உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகள் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.